உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
NEWS TAMIZH செய்திகளுக்காக தலைமை நிருபர் ராஜேஸ்வரி.
வணக்கம். தமிழ்நாடு போயர் பேரவைத் தலைவர் D.K. மூர்த்தி. தமிழகத்தில் போயர் சமுதாய மக்கள் சுமார் 40 லட்சம் பேர் வாழ்கிறார்கள். போயர் மக்களின் நீண்டகால கோரிக்கை போயர் நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும். போயர் மக்களுக்கு 2% உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும். போயர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட வேண்டும். மற்றும் போயர் மக்களின் குலத்தொழிலான கல் உடைக்கும் தொழிலுக்கு சிறப்பு அங்கீகாரம் வழங்க வேண்டும். சிறப்பு அங்கீகாரம் என்னவென்றால், இந்த போயர் சமுதாய மக்கள் கல்குவாரிகளை எடுக்க சிறப்பு அனுமதி தர வேண்டும். சிறு குறு பாறைகளை உடைக்க சிறப்பு அனுமதி தர வேண்டும் என்பது எங்களது நீண்டகால கோரிக்கை. இதுவரை எந்த அரசுகளும் எங்களது நீண்டகால கோரிக்கையை ஏற்கவில்லை. கடந்த 78 ஆண்டுகளாக இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்ததில்லை. எங்கள் மக்களுக்கு மாபெரும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. எங்களது நீண்டகால கோரிக்கைகள் இதுவரை எந்த திராவிட அரசுகளும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்கள் கோரிக்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் தனித்து தமிழ்நாடு போயர் பேரவை சார்பாக 89 தொகுதிகளில் நிற்பதாக முடிவு செய்துள்ளோம். நாங்கள் நின்றால் அது அதிமுகவுக்கு மிகவும் பின்னடைவாக இருக்கும். ஏனென்றால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போயர் மக்கள் ஓட்டுகளை அதிகமாக பெற்ற கட்சி அதிமுக மட்டுமே. இந்த முறை திமுக 210 தொகுதிகளுக்கு மேலே வெல்ல வேண்டும் என்றால் போயர் மக்களின் ஆதரவு நிச்சயம் வேண்டும். அதனால் இரண்டு திராவிட கட்சிகளும் எங்களை கோரிக்கையை பரிசீலிக்கும் என்று நிச்சயம் நம்புகிறோம். நாங்கள் கேட்பது தமிழ்நாடு போயர் பேரவைக்கு 2 சீட்டு கொடுங்கள், 5 சீட்டு கொடுங்கள் என்று கேட்கவில்லை. தமிழ்நாடு போயர் பேரவை சார்பாக கேட்கப்படும் ஒரே கோரிக்கை, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் உட்பட பல கட்சிகளில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் கட்சியின் சார்பாக சீட்டு வழங்க வேண்டும், சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பது மட்டுமே. இப்பொழுது புதிதாக கட்சி தொடங்கியுள்ள இளைய தளபதி விஜய் அவர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஒரு புதிய தத்துவத்துடன் கட்சியை ஆரம்பித்துள்ளார். இவருக்கு ஒரு மாபெரும் பொன்னான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் 78 வருடங்களாக திமுக, அண்ணா திமுக உட்பட எந்த கட்சியும் போயர் மக்களுக்கு போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. திரு விஜய் அவர்கள் ஒருவேளை இந்த போயர் சமுதாய மக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளித்தால் போயர் சமுதாய மக்கள் அனைவரும் அவர்கள் பின்னால் நிற்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் அதிமுகவும் திமுகவும் போயர் மக்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்பது ஏற்க வேண்டும். இந்த மக்களின் 72 ஆண்டுகால குறைகளை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு போயர் சமுதாய மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் தமிழ்நாடு போயர் பேரவை. தமிழ்நாட்டில் சுமார் 40 லட்சம் போயர் மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரை தமிழகத்தில் இல்லை. கடந்த 78 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் போயர் சமுதாய மக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இந்த தேர்தலில் போயர் சமுதாய மக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்காத கட்சிகளை நாங்கள் புறக்கணிப்பதாக முடிவு செய்துள்ளோம். வரும் தேர்தலில் எங்கள் சமூகத்தை சார்ந்தவருக்கு திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் உட்பட அனைத்து கட்சிகளும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். அளிக்கப்படாவிட்டால் தமிழ்நாடு போயர் பேரவை சார்பாக மேற்கு மாவட்டம், வட மாவட்டம், குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தில் நாங்களே தனித்து நிற்பதாக முடிவு செய்துள்ளோம். நாங்கள் தனித்து நின்றால் யாருக்கு பின்னடைவு என்றால், கடந்த 60 வருடங்களாக இந்த போயர் சமுதாய மக்கள் அண்ணா திமுகவை ஆதரித்து வந்தார்கள். இந்த கடந்த ஒரு 6 வருடங்களாக திமுகவை ஆதரித்து வருகிறார்கள். தமிழ்நாடு போயர் பேரவை சார்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் திமுகவை தான் ஆதரித்தோம், திமுகவுக்கு தான் வேலை செய்தோம். ஆனால் திமுக இதுவரைக்கும் எங்கள் கோரிக்கையை இதுவரை நிறைவேற்றவில்லை. எங்களது கோரிக்கை, போயர் மக்களுக்கு போயர் நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும், போயர் சமுதாய மக்களுக்கு 2% உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதாகும். மற்றும் முக்கிய கோரிக்கை, இந்த போயர் சமுதாயத்தை சார்ந்தவருக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட திராவிட கட்சிகள் வாய்ப்பளிக்க வேண்டும். இந்த 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி பல முறை மனுக்கள் கொடுத்து விட்டோம், பல அமைச்சர்களை பார்த்து விட்டோம். இதுவரை எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. அதை விட ஒரு முக்கிய கொடுமை என்னவென்றால், இந்த போயர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் DNT என்று ஒரே ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பது எங்களது முக்கிய கோரிக்கை. இப்பொழுது தமிழகத்தில் MBC, DNC, MBC என்று 3 பிரிவுகளாக இந்த போயர் மக்களுக்கு சான்றிதழ் வழங்குகிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பண்டி கொட்டா என்று எஸ்சியிலும் 2 ஜாதிகள் இருக்கிறது. எங்கள் ஜாதியை கூறு போட்டு விட்டதால் 1921ஆம் ஆண்டு சென்சஸ் பிரிவிலும் இந்த மக்கள் 2,85,000 பேர் இருந்தார்கள் என்று ஒரு தகவல் உள்ளது. அதே தகவல் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இவர்களால் சரியாக கணக்கெடுக்க முடியவில்லை. ஏனென்றால் போயர் சமூக மக்களை பல உட்பிரிவுகளாக பிரித்து ஆங்கிலேயர்களும் எங்களை புறந்தள்ளிவிட்டார்கள். இப்பொழுது அதற்கு பின் ஆட்சி செய்த திராவிட கட்சிகளும் எங்களை புறந்தள்ளிவிட்டார்கள். இவர்களுக்கு என்று ஒரே ஜாதியின் பெயரில் அழைக்கப்படாமல் இவர்களுக்கு மாபெரும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. வரும் தேர்தலில் எங்கள் கோரிக்கையை ஏற்கும் கட்சியை நாங்கள் ஆதரிக்கலாம் என்று ஒருமனதாக போயர் சமூகம் முடிவெடுத்துள்ளது. திமுக 200 தொகுதியில் வெல்ல வேண்டும் என்றாலும், அதிமுக பெரும்பான்மையான தொகுதியில் வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்றாலும் போயர் சமுதாய மக்களின் ஓட்டு மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கக்கூடும். அதனால் வரும் தேர்தலில் திராவிட கட்சிகள் இந்த போயர் மக்களுக்கு உரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், விஜய் வந்து தமிழகம் வெற்றி கழகம்ன்ட்டு ஆரம்பிச்சிறாரு. அவருக்கு ஏதாவது உங்களுக்கு ஆதரவு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஒரு மாபெரும் தத்துவத்தின் அடிப்படையில் தனது கட்சியினை தளபதி விஜய் அவர்கள் ஆரம்பித்துள்ளார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றால் அனைத்து சமூகத்திற்கான நீதி, அனைத்து மக்களுக்கான நீதி, எல்லா உயிருக்கும் என்று ஒரு மாபெரும் தத்துவத்தின் அடிப்படையில் தனது கட்சியினை தளபதி விஜய் அவர்கள் ஆரம்பித்துள்ளார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றால் அனைத்து சமூகத்திற்கான நீதி, அனைத்து மக்களுக்கான நீதி என்பதாகும். அதன் அடிப்படையில் இதுவரை போயர் சமூக மக்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. திரு விஜய் அவர்கள் போயர் சமூக மக்களுக்கு ஒரு 5 இடங்களில் போட்டியிட வாய்ப்பளித்தால் இந்த போயர் சமூக மக்கள் விஜய் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடை செய்வார்கள். காலம் உள்ளவரை அவர் பின்னால் நிற்பார்கள். இதுதான் திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் பொருந்தும். அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், மேற்கு மாவட்டம் வட மாவட்டங்களில் அதிமுக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது என்றால் அது போயர் மக்கள் போடும் வாக்குகள் தான் என்று. அதனால் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரையும் இந்த பேட்டியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், போயர் மக்களுக்கு நீங்கள் 2 இடங்களில் போட்டியிட வாய்ப்பளிக்க வேண்டும். நாங்கள் எங்கள் அமைப்புக்கு போட்டியிட வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்கவில்லை. உங்கள் கட்சியில் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள், பல லட்சங்களை செலவு செய்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்க வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறோம். திமுகவிற்கு இந்த முறை மாபெரும் வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் மேற்கு மாவட்டம் வட மாவட்டங்களில் கடந்த முறை அவர்கள் பெருவாரியான தொகுதிகளில் தோற்றுவிட்டார்கள். இந்த முறை போயர்கள் வாக்களித்தால் நிச்சயம் முத்தமிழறிஞர் கலைஞரின் மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் 210 தொகுதியில் வென்று வரலாற்று சாதனை படைப்பார் என்பது நிச்சயம் நடக்கும்.
போயர் சமுதாய மக்கள் குற்ற பரம்பரை பிரிவில் வருகிறார்கள். எங்களை போயர் சமூக மக்களை குற்ற பரம்பரையில் சேர்த்து பிரிட்டிஷ்காரர்கள் மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். அவர்கள் அனைவரும் இந்த பிரிட்டிஷ்காரர் கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்காக மலைகளில் சென்று வாழ்ந்தார்கள். மலை சார்ந்த பகுதிகளான தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயமுத்தூர் மற்றும் நீலகிரி பகுதிகளில் அதிகமாக வாழ்கிறார்கள். வாக்காளர்கள் மட்டுமே சுமார் 40 லட்சம் பேர் இருக்கிறார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தலில் 500 ஓட்டு 1000 ஓட்டு வித்தியாசத்தில் பல தொகுதிகளில் அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. திமுக வெற்றி பெற்றது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் உள்ள இடைவெளி 1.5% மட்டுமே. இந்த தேர்தலில் போயர்கள் ஒரு பக்கம் ஒரு கட்சியை ஆதரித்தால் அந்த கட்சி மாபெரும் வரலாற்று வெற்றியை பெறும் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இந்த கட்சிகள் இந்த போயர் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றினால் நாங்கள் நிச்சயம் அவர்கள் பின்னால் நிற்போம் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக உறுதி கூறுகிறேன்.
திராவிட கட்சிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கவில்லை என்றால் நீங்கள் தனித்து போட்டியிட வாய்ப்புகள் இருக்கிறதா?
நிச்சயமாக உள்ளது. தமிழ்நாடு போயர் பேரவையின் சார்பாக எங்கள் கோரிக்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் சுமார் 89 தொகுதிகளில் நாங்கள் தனித்து நிற்போம். எங்கள் பலத்தை காமிப்போம். அதற்கு பின்பாவது இந்த சமுதாயத்தை இந்த திராவிட கட்சிகள் ஆதரிக்கிறார் என்பது பார்ப்போம். ஆனால் தனித்து நிற்பது என்பது ஏற்கனவே எடுக்கப்பட்ட கொள்கை முடிவு.
News Tamil செய்திகளுக்காக தலைமை நிருபர் ராஜேஸ்வரி.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.